வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் நண்பன் doctor KR Ramesh, Prajapati financial astrologer. உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. வணக்கம் மகரம் ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியினுடைய ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்துக்குள்ளர அதிசாரமாக உள்ள வந்த குரு வக்கரம் என்ற நிலை பெற்று மிதுன ராசிக்குள்ளர் சேர்வது ஆறாம் இடத்தில் செல்கிறார். ஆறிலே அவர் மறைவது உங்களுக்கு நல்லது. கொடுத்த கடன் அப்படிங்கிறது திரும்பி வருவதற்கும் உங்கள் வாழ்க்கையிலே துயரங்கள் விட்டு வெளிவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. மனசிலே கவலைகள் எல்லாம் போக்கிக் கொள்வதற்கு ஒரு சூழ்நிலை கிடைக்கும். உங்கள் ராசிநாதனான சனி பகவானை அவர் பார்க்க போகிறதுனால பண வரவுக்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்தி தருவார். உங்கள் ராசியின் லாபஸ்தானத்தை பார்ப்பதனாலே லாபம் பெறுவதற்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால இந்த காலகட்டங்களிலே வியாபாரத்திலே விருத்தி செய்வது அப்படின்னு சொல்லி புதிய முயற்சிகளை எல்லாம் தாராளமாக பண்ணுங்கள். இந்த 130 நாள் உங்களுக்கு தான், தாராளமாக பண்ணுங்கள். அதனுடைய வளர்ச்சிகள் உங்களுக்கு அபிவிருத்தமாக வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் தைரியமாக சில காரியங்களை நீங்கள் உங்களை நிலைப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதனால மகர ராசியை பார்க்கிறார் அவர். அதனால் குருவின் அருளாலே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வளர்ச்சியையும் நல்ல ஒரு நிலைப்பாட்டையும் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய சூழ்நிலையை இந்த காலகட்டம் உங்களுக்கு தர இருக்கிறது. இதை அழகாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.